இன்னைக்கு இந்த வீடியோல வந்து நாங்க மூன்று முக்கியமான விஷயங்களை பற்றி பார்க்க போறோம். முதலாவது விஷயம் என்னன்னு சொன்னா, 2025ஆம் ஆண்டு இலங்கையில 397 யானைகள் வந்து பலியாகி இருக்கின்றன. அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, மிகவும் பிரபல்யமான துபாய் ஸ்டைல் சாக்லேட்னு சொல்லி அழைக்கப்படுகின்ற இந்த சாக்லேட் தொடர்பாக தற்பொழுது ஒரு சர்ச்சை ஒன்று வெடிச்சிருக்கின்றது. இது தொடர்பாகவும் அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, 20,30,000 சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட சிகரெட்டுகள் வந்து இலங்கையில பிடிபட்டிருக்கின்றன. இந்த மூன்று விடயங்கள் தொடர்பாக இன்றைக்கு இந்த வீடியோ வந்து நாங்க பார்க்க போறோம். நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ தொடர்ந்து பாருங்க. ரைட், முதலாவது விஷயம் என்னன்னு சொன்னா, 2025ஆம் ஆண்டு இலங்கையில 397 யானைகள் வந்து பலியாகி இருக்கின்றன. இந்த யானைகள்ல பெரும்பாலான யானைகளை பார்த்தோம்னு சொன்னா மனிதர்களால தான் கொல்லப்பட்டிருக்கின்றன. இந்த விடயத்தை வந்து யாரு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா, wild life conservation department DWC டிபார்ட்மெண்டுடைய அதிகாரி இந்த விஷயத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதுல பார்த்தோம்னு சொன்னா 71 யானைகள் வந்து துப்பாக்கியால சுடப்பட்டு கொல்லப்பட்டிருக்கின்றன. 56 யானைகளை பார்த்தோம்னு சொன்னா வேலியில வந்து கரண்ட் கொடுப்பாங்க, அதனால வந்து கொல்லப்பட்டிருக்கின்றன. 46 யானைகளை பார்த்தோம்னு சொன்னா ரயில் விபத்துக்களை வந்து கொல்லப்பட்டிருக்கின்றன. 20 யானைகளை பார்த்தோம்னு சொன்னா வெடிகுண்டுகள் வைத்து வெடிக்கப்பட்டு கொல்லப்பட்டிருக்கின்றன. 2 யானைகளை பார்த்தோம்னு சொன்னா பொறி வைத்து அந்த யானைகள் வந்து கொல்லப்பட்டிருக்கின்றன. இதை தாண்டி பார்த்தோம்னு சொன்னா இன்னும் ஒரு சில யானைகள் வந்து சில இயற்கையாகவே வந்து இயற்கையான வழியிலே வந்து மரணம் அடைஞ்சிருக்கின்றன. 4 யானைகளை பார்த்தோம்னு சொன்னா நீர்ல வந்து மூழ்கி வந்து மரணம் அடைஞ்சிருக்கின்றன. 8 யானைகளை பார்த்தோம்னு சொன்னா பழைய கிணறுகள், அதாவது மூடப்படாம இருக்கிற பாவிக்காம இருக்கிற பழைய கிணறுல விழுந்து 8 யானைகள் வந்து பலியாகி இருக்கின்றன. இந்த யானைகள் பலியான விடயத்தை வந்து நாங்க பிரதேச ரீதியா பார்த்தோம்னு சொன்னா கிழக்கு பகுதியில், இலங்கையின் கிழக்கு பிரதேசத்துல பார்த்தோம்னு சொன்னா 82 யானைகள் வந்து பலியாகி இருக்கின்றன. அனுராதபுரத்துல 77 யானைகள் வந்து பலியாகி இருக்கின்றன. பொலன்னறுவையில பார்த்தோம்னு சொன்னா 69 யானைகள் வந்து பலியாகி இருக்கின்றன. இலங்கையில இந்த யானைகள் பலியாகிறது தொடர்பாக இலங்கை அரசாங்கமானது ஒரு சில நடவடிக்கைகளையும் வந்து எடுத்துதான் இருக்கிறார்கள். இருந்த பொழுதும் பார்த்தோம்னு சொன்னா இந்த யானைகள் இலங்கையில பலியாகிற விடயம் வந்து தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. அடுத்த விடயம் என்னன்னு சொன்னா, மிகவும் பிரபல்யமான துபாய் ஸ்டைல் சாக்லேட்னு சொல்லி அழைக்கப்படுகின்ற இந்த சாக்லேட்டை பார்த்தோம்னு சொன்னா சாதாரணமா நார்மலா இருக்கிற சாக்லேட்ஸ்ல இருந்து கொஞ்சம் வித்தியாசப்பட்டிருக்கும். என்னன்னு சொன்னா இந்த சாக்லேட்டுக்குள்ள பார்த்தோம்னு சொன்னா பிஸ்தா, எள்ளு, குனாஃபா இப்படியான சில விஷயங்கள் வந்து இருக்கும். இதனால பார்த்தோம்னு சொன்னா இந்த சாக்லேட் வந்து மிகவும் பிரபல்யம். இந்த சாக்லேட்டை பார்த்தோம்னு சொன்னா அதிகமாக இது எதுல பிரபல்யம் அடைஞ்சிருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா இந்த சமூக வலைதளங்கள்ல நிறைய செலிபிரிட்டிஸ், நிறைய ஆட்கள் வந்து பார்த்தோம்னு சொன்னா இந்த சாக்லேட்டை வந்து கிஃப்டா வந்து இன்னும் சில பேருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதனாலேயே வந்து இந்த சாக்லேட் தொடர்பாக சமூக வலைதளத்துல நிறைய விஷயங்கள் பகிரப்பட்டு இந்த சாக்லேட் வந்து மிகவும் பிரபலியம் அடைந்தது குறுகிய காலத்துக்குள்ளேயே. ரைட், இப்ப இந்த சாக்லேட்ல என்ன பிரச்சனைன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, யூகேட ஃபுட் ஸ்டாண்டர்ட் ஏஜென்சி வந்து ஒரு விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. என்ன விஷயம்னு சொன்னா, இந்த சாக்லேட்டுக்குள்ள பார்த்தோம்னு சொன்னா நிலக்கடலையும் எள்ளும் வந்து இருக்குது. ஆனா இந்த ரெண்டு விஷயமும் வந்து இந்த சாக்லேட் பேக் பண்ணி வர லேபிள்ல வந்து பிரிண்ட் பண்ணப்படையில. அதாவது எங்களுக்கு தெரியும், இந்த வளமையாவே வந்து ஒரு பேக் பண்ணி வர ஒரு உணவு பொதியில வந்து இன்கிரீடியன்ஸ் சொல்லி ஒரு சில விஷயங்கள் வந்து போட்டிருப்பாங்க. அதாவது இந்த உணவுல வந்து என்னென்ன விஷயங்கள் சேர்க்கப்பட்டிருக்குது, என்னென்ன விஷயங்கள் பாவிச்சு இந்த உணவு செய்யப்பட்டிருக்குது என்ற விஷயங்கள் வந்து போட்டிருப்பாங்க. ஆனா இந்த துபாய் ஸ்டைல் சாக்லேட்ஸ்ல பார்த்தோம்னு சொன்னா அந்த விடயங்கள்ல வந்து இந்த ரெண்டு விடயமும் நிலக்கடலையும் எள்ளும் வந்து சேர்க்கப்பட்ட விடயம் வந்து போடவில்லை. இதனால பார்த்தோம்னு சொன்னா இந்த ரெண்டு விடயம் தொடர்பாக நிலக்கடலை எள்ளு தொடர்பாக ஒரு சில மக்களுக்கு பார்த்தோம்னு சொன்னா சில ஒவ்வாமை பிரச்சனை இருக்குது. அப்படி இருக்கிற மக்கள் வந்து இந்த சாக்லேட்ஸை வந்து சாப்பிட்ற டைம்ல பார்த்தோம்னு சொன்னா அவங்களுக்கு ஒவ்வாமை பிரச்சனை வந்து ஏற்பட்டிருக்குது. இதனால பார்த்தோம்னு சொன்னா இந்த சாக்லேட் தொடர்பாக தற்பொழுது யூகேட ஃபுட் ஸ்டாண்டர்ட் ஏஜென்சி சொல்லியிருக்கிற இந்த விஷயமானது பெரும் சர்ச்சையாக வெடிச்சிருக்கின்றது. இலங்கையிலும் பார்த்தோம்னு சொன்னா இந்த சாக்லேட் வந்து இருக்குது. இலங்கையிலும் வந்து இந்த சாக்லேட் வந்து கிடைக்கும். ஆனா இலங்கையில என்ன விஷயம் நடக்கும்னு சொன்னா இப்ப இதே சாக்லேட் வந்து வெளிநாடுல இருந்து இலங்கைக்கு இறக்குமதி ஆகுது. ஆனா இலங்கையில வந்து பார்த்தோம்னு சொன்னா இந்த துபாய் ஸ்டைல் சாக்லேட் இந்த ஸ்டைல்ல வந்து செய்யப்படுகின்ற சாக்லேட் சொல்லி போலியாகவும் சில சாக்லேட்ஸ் வந்து செய்யப்படுகிறது. இதனால பார்த்தோம்னு சொன்னா நாம சாக்லேட்ஸ் வந்து அதிகமாக யாருக்கு வேண்டி சாப்பிட கொடுப்போம்னா சின்னாக்களுக்கு தான். அதனால வந்து இந்த சாக்லேட்ஸ் விடயத்துல வந்து நாம இன்னும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த லேபிள்ல போட்டுக்கிற அந்த இன்கிரீடியன்ஸ், அந்த எக்ஸ்பைரி டேட், எப்போ உற்பத்தி செய்யப்பட்ட தேதி, இந்த மாதிரியான விடயங்கள் எல்லாம் நாம கவனிச்சு தான் இந்த சாக்லேட்ஸ் எல்லாம் வேண்ட வேண்டிய ஒரு நிலைக்கு வந்து தள்ளப்பட்டிருக்கிறோம். ரைட். அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா இலங்கையில சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட 20,30,000 சிகரெட்டுகள் வந்து பிடிபட்டிருக்குது. இதுல பெறுமதி எவ்வளவுன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா 330 மில்லியன். இதுல என்ன ஆச்சரியமான விஷயம் இருக்குன்னா இப்ப இது தொடர்பாக 5 நபர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த 5 நபர்கள்ல 3 நபர்களை பார்த்தோம்னு சொன்னா இலங்கை துறைமுக அதிகார சபையில வேலை செய்கிற ஊழியர்கள் ஆகும். இலங்கை துறைமுக அதிகார சபையில வேலை செய்கிற 3 ஊழியர்கள் உட்பட 5 பேர் வந்து இந்த சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட சிகரெட்டுகளோட வந்து பிடிபட்டிருக்காங்க. இந்த சிகரெட்டுடைய பெறுமதி எவ்வளவுன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா 330 மில்லியன் ரூபாய் ஆகும். இலங்கையின் சுங்கவரி திணைக்களத்தின் விசேட விசாரணை பிரிவு வெல்லம்பிட்டிய பகுதியில வந்து மேற்கொண்ட சிறப்பு சுற்றுவளைப்பின் போதுதான் இந்த விடயமானது பிடிபட்டிருக்கின்றது. இலங்கை அரசாங்கமானது எவ்வளவு இறுக்கமான சட்டங்களை போட்டாலும் சரி, எவ்வளவு கைது நடவடிக்கைகளை மேற்கொண்டாலும் தொடர்ச்சியாக இலங்கைக்குள்ள சட்டவிரோதமாக இந்த பொருட்கள் வந்து கொண்டு வரப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன. இன்றைக்கு இந்த விஷயத்தை உங்களோட பகிர்ந்து நினைச்சிருந்தா இந்த விடயம் தொடர்பான மேலதிகமான தகவல் உங்களுக்கு தெரியும்னு சொன்னா அதை சொல்ல மறக்காம கமெண்ட் செக்ஷன் பதிவு செய்யுங்க. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.